இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் ஸ்கூலில் இப்போ இப்போது இளவரசு மச்சான் சொன்ன மாதிரி வந்து நாங்கள்லாம் விளையாடும் போது வந்து மண் தர கீழே விழுந்து கை காலெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு அதை வீட்டில் தெரியாமல் உன்னை யார் போய் அங்கே போய் ஆட சொன்னா, இந்த மாதிரி அடிபட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகாமல் லீவு போடுறதுக்கு ஐடியா போடுறியா, இப்படிலாம் திட்டு வாங்கி எந்த விதமான ஒரு ஆதரவும் எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அந்த காலத்தில் எங்களுக்கு வந்து விளையாட்டு போட்டிகளுக்கு விளையாட்டில் கலந்துக்கிறதுக்கு வீட்டிலேயே ஆதரவு இல்லை. ஆனால் இப்போது உங்களுக்கு நாட்டிலேயே ஆதரவு இருக்குது, அண்ணன் அவர்களுடைய ஆதரவு இருக்குது, ஐயா மாசு அவர்களுடைய ஆதரவு இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு குளு குளு குளுன்னு நல்ல காற்று வர்ற இடத்துல ஒரு இண்டோர் ஸ்டேடியம் அமைத்து எல்லாருக்குமே. அதான் கபடியை பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்முடைய தமிழர்களுடைய வீர விளையாட்டு அது கபடி, சிலம்பம், நீச்சல். அதே மாதிரி வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய உடற்பயிற்சி கூடமெல்லாம் நம்ம இப்போ அண்ணங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான், செஞ்சியில் உடற்பயிற்சி கூடமெல்லாம் அவ்வளோ பெருசாக இருந்திருக்கு. கபடிக்கு வந்து மெயினாக ஸ்பீடு இருக்கணும், உடல் வலிமை இருக்கணும், எப்படி எஸ்கேப் ஆகிறது அப்படிங்கிற ஒரு குயிக் டிசிஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிரெயின் இருக்கணும். வாழ்க்கைக்கும் கபடிக்கும் ஒரு பெரிய ஒரு இது உண்டு. அதாவது ஏறி போகக்கூடிய பாடி செல்றவங்கன்னு சொல்லுவோம், பாடிக்கிட்டு போகிற அந்த விளையாட்டுக்காரங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, இப்போ ஒருத்தர்னு வச்சுங்களேன், சுற்றி வரக்கூடிய மற்றவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எப்படி வந்து அவங்கள அமுக்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கும். அதிலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகிறது அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி விளையாட்டு. ஐயா அவர்கள் மருது அழகுராஜ் அவர்கள் சொன்னாங்க, அந்த இது பல்லாங்குழி விளையாண்டு பார்த்துருக்கோம், அந்த மாதிரி எல்லாம் விளையாடும். பல்லாங்குழி விளையாடுறதுன்றது வந்து எந்த குழிக்குள்ளேருந்து எவ்வளவு காய எடுத்தால் எதை போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்றத கணக்கு போடுற ஒரு விளையாட்டு தான். அந்த காலத்தில் அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் இருந்தது. இப்போ உங்களுக்கு விளையாட்டு இருக்குது, நிறைய ஹோப் இருக்குது, நல்லபடியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா விளையாடுங்க, உடம்ப நல்லா வலிமையாக வச்சுக்கோங்க, நல்லபடியாக பாருங்கள். மச்சான் மட்டும் இல்லை, நானும் நாகப்பட்டினத்தில் வெளிப்பாளையத்தில் படிக்கும்பொழுது நானும் கபடி பிளேயராக தான் இருந்திருக்கிறேன் எங்கள் ஸ்கூலில். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி மார்ச் 1ஆம் தேதி பிறந்த நாள் காணக்கூடிய அண்ணன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிறதுக்கு என்னை அழைத்தார்கள். நான் அந்த நாட்டில், அப்போ நான் வெளிநாட்டில் இருக்கிறதுனால அந்த தேதியில் வந்து நான் இங்கே போய் கலந்துக்க முடியல. இருந்தாலும் அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கு எனக்கு, ஏன்னா சின்ன வயசுலேருந்து அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டு நான் வந்து பழகியாச்சு. அதனால அவருக்கு நான் வாழ்த்து சொல்வதை விட அவர் வந்து இன்னும் பல்லாண்டு காலம் நல்லா இருக்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். அவருடைய வாழ்த்து நம் எல்லோருக்கும் தேவை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நிச்சயமாக அடிக்கடி இந்த மாதிரி நிகழ்ச்சியில் ஐயா அவர்கள் அழைத்தால் வருவேன், கலந்து கொள்வேன், உங்கள் எல்லோரையும் பார்ப்பேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.